ஆளுநர் இருப்பது நல்லது அப்படின்னு திமுக நினைக்கல. இவர் பேசிக் கொண்டிருப்பது, இவர் செய்து கொண்டிருப்பது, இந்த அடாவடிகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருப்பதுல அயற்சி அடையாம சரி நீ இருந்து பாரு, திராவிடம் என்பது காலாவதியான தத்துவம் அப்படின்றத பின்பண்ணி வச்சிருக்கிறார். ராஜ்பவன் தமிழ்நாட்டினுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இதை பின்பண்ணி வைப்பதற்கு அவருக்கு என்ன திமிர் இருந்தால் இந்த வேலையை அவர் செய்வார். ஆளுநர் 2 வருஷத்துக்கு முன்னாடி கையெழுத்து போட்டிருந்தா இந்த யூஜிசி கைட்லைன்ஸை நாம தூர எட்டி உதச்சிருக்கலாம். அப்ப முழு துணைவேந்தர் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை தத்தளிக்க விட்டிருப்பது யார்?
எடுபிடிகள்ல வந்து திமுகவுக்கு எதிராக கிளப்பி விடுவாங்க.
பிஜேபிக்கு கூஜா தூக்குகின்ற வேலையை இந்த பக்கம் பனையூரிலிருந்து கிளம்பி வருகின்ற 2 பண்ணையார்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, பனையூர் தாண்டி அவர் paranthur போயிட்டு போறாரு நாளைக்கு.
paranthur க்கு போய் ஸ்ரீஹரிகோட்டால ஒரு விமான ஏவுதளம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி குலசேகரப்பட்டணத்துல விமான ஏவுதளம் அமைப்பதற்கு பிரதமர் மோடி வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனார். அதை வரவேற்றிருக்கீங்க எப்படி அப்படின்னு?
இல்ல, அங்கே மக்கள் போராடுறாங்களா?
ஆமா, என்ற ஆதாரம் இருக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவின் சட்டத்துறை 3வது மாநில மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் நீங்களும் கூட பேச்சாளராக பங்கேற்று பேசியிருந்தீங்க. இறுதியாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் பேசினார். அதில் பல்வேறு விஷயங்களை அவர் முன் வச்சார். திமுகவின் சட்டத்துறை எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு வந்து சோஷியல் ரைட்ஸை நம்ம வந்து சட்டத்துறையின் மூலமாக வாங்கியிருக்கிறோம் அப்படின்லாம் பேசினார். அதில் ஆளுநர் குறித்தும் பேசினார். அதாவது ஆளுநர் வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக திமுக நடந்துக்கிறாங்க அப்படின்னு முன்னிறுத்த பார்க்குறாரு அப்படின்றத சொல்லிட்டு, இந்த ஆளுநரை மாத்திராதீங்க, இந்த ஆளுநர் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது தான் மாநில சுயாட்சினா என்ன, மாநிலத்தின் உரிமைகள்லாம் என்ன அப்படின்றத எல்லாரும் பேச தொடங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆளுநரே வேண்டாம், ஆளுநர் எதுக்கு இந்த பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற கேள்வியும் இதே முதலமைச்சர் சில சில தினங்களுக்கு முன்பாக வைக்கிறாரு. பலவரும் சொல்றது ஆளுநர் தான் திமுகவை காப்பாற்றிட்டு இருக்காரு அப்படின்னு விவாதங்கள்ல பேசுகிறாங்க. ஆளுநர் வந்து திமுகவுக்கு கிடைத்த வரப்பிரசாதம், ஏதாவது ஒரு விமர்சனங்கள் வரும்போது ஆளுநர் ஒரு விஷயத்தை கிளப்புறாரு அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இதுல ஆளுநர் வேண்டாம் அப்படின்றது தான் வந்து திமுகவுடைய நிலைப்பாடு. ஆனா நேற்று பேசும் பொழுதும் சரி, இதற்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் கூட முதலமைச்சர் பேசியிருந்தார், இந்த ஆளுநரை மாத்திராங்கப்பா, இவரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பிளே ஆஃப் ரெட்டாரிக்ஸ், அதை வந்து ஒரு விவாதத்திற்காக பேசுகின்ற ஒரு ரெட்டாரிக், அது ஒரு உதாரணம். இவரே இருக்கட்டும், ஏன் இவர் இருக்கட்டும்னா, இவர் இருந்தா நான் இன்னும் தீவிரமா மாநில உரிமை பேச வேண்டியது இருக்கு, இவர் இருக்கும் பொழுது நான் இன்னும் தீவிரமா கவர்னர் பதவி ஏன் தேவையில்லைன்னு மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ண முடியுது, அப்ப இவரே இருக்கட்டும் அப்படின்றது வந்து அது ஒரு ரெட்டாரிக்கா, ஒரு குத்தலாக எதிரில் இருப்பவர்களுக்கு வந்து சுருக்குன்னு உரைக்கணுன்றதுக்காக சொல்லப்படுற வரி. இது நிலைப்பாட்டு வித்தியாசம் அல்ல. ரெண்டாவது, ஆளுநர் வந்து திமுகவுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பெரிய வரமாக கிடைத்திருக்கிறாரா அப்படின்னா இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆளுநர் பதவியை பொறுத்தவரை திமுகவினுடைய நிலைப்பாடு முதல்லே சொன்னது போல கூடாது அப்படின்றது. ஆனால் இருக்கின்ற வரைக்கும் அந்த பதவிக்கு உரிய மரியாதை கொடுப்பது அப்படின்றது தான் 1974ல இருந்து திமுக தொடர்ந்து கடைபிடித்து வருவது. 74ல வேண்டாம்னு தீர்மானம் போட்டாலும் கூட, அந்த பதவியை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு தீர்மானம் போட்டாலும் கூட, அந்த பதவியை அகற்றுவதற்கான அதிகாரம் நம்முடைய கையில் இல்லை, அது ஒன்றிய அரசின் கைகளில் இருக்கிறது. இருக்கிற வரைக்கும் அதற்குரிய கான்ஸ்டிடியூஷனல் ஹானரை வந்து நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடு. இந்த ஆளுநர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இதற்கு முன்னாடி தமிழ்நாடு பல ஆளுநர்களை பார்த்திருக்கிறது. நம்மளால மறக்க முடியாத ஒரு ஆளுநர் அப்படின்னா சுர்ஜித் சிங் பர்னாலா. ஏன்னா சுர்ஜித் சிங் பர்னாலா வந்து தமிழ்நாட்டின் ஆளுநராக இருக்கும் பொழுது எவ்வளவு இயல்பாக தமிழ்நாட்டு அரசியல் இருந்தது அப்படின்றத எடுத்து பார்த்தா, எந்த சிக்கலும் கொடுக்காத ஒரு ஆளுநராக சுர்ஜித் சிங் பர்னாலா இருந்தார். ஏன் சுர்ஜித் சிங் பர்னாலாவால் அப்படி இருக்க முடிந்தது அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு சட்டப்பேரவை மாநில உரிமைகளுக்காக அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று தீர்மானம் போட்டது திமுக. அதே போல ஒரு கட்சி தன்னுடைய மாநாட்டில் தேசிய அளவில் ஒரு கட்சி வடக்குல வந்து மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்தது அப்படின்னா அனந்த்பூர் சாஹிப் தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகாலிதளம் கட்சி வந்து அதை முன்னெடுத்தது. அந்த அகாலிதளம் கட்சியில அந்த அனந்த்பூர் சாஹிப் தீர்மானத்தில் முக்கியமாக பணியாற்றிய நபர் சுர்ஜித் சிங் பர்னாலா. அப்போ மாநிலத்தினுடைய உரிமையின் மதிப்பு என்ன, மாநிலத்தின் சுயமரியாதையை மதிக்க வேண்டியதன் பொறுப்பு என்ன அப்படின்னு தெரிந்த ஆளுநர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். இப்படியான ஆளுநர்கள் வர வேண்டும் என்பதுதான் அண்ணல் அம்பேத்கருடைய விருப்பமும் கூட. நாடாளுமன்றத்துல இதற்கு முன்பு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது, விவாதம் நடந்த போது, ஆளுநர்கள் வந்து அப்படி அறிவு கெட்டவர்களாக வரமாட்டார்கள், அறிவுள்ளவர்களாக வருவார்கள். They will not be idiots. அவங்க வந்து ரொம்ப அறிவானவர்களா இருப்பாங்க, நாலேஜபிள் பர்சனா இருப்பாங்க அப்படின்றதுதான் ஆளுநர்களுக்கு வைக்கப்படுகின்ற ஒரு முதல் படிநிலையாகவே அவர்கள் கருதினார்கள். இந்த ஆளுநர் RN Ravi இன்றைக்கு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போய், அவருடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போய் பாருங்க. நேற்று சூர்யா சேவியர் பேசும்பொழுது கூட மேடையில சொன்னார், பின் பண்ணி வச்சிருக்கிறாரு. 2021 மே மாசம் அல்லது 2022 மே மாசம் நினைக்கிறேன், அவர் கொடுத்த ஒரு பேட்டியை, ஒரு பத்திரிகை கொடுத்த பேட்டியை வந்து பின் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, திராவிடம் என்பது காலாவதியான தத்துவம் அப்படின்றத பின் பண்ணி வச்சிருக்கிறார். இது ஒரு அரசியல் நிலைப்பாடு. அப்போ ராஜ்பவன் தமிழ்நாட்டினுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இதை பின்பண்ணி வைப்பதற்கு அவருக்கு என்ன திமிர் இருந்தால் இந்த வேலையை அவர் செய்வார் அப்படின்றது. அப்போ இதை எதிர்த்து பேச வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு திமுக உள்ளாகிறது. அந்த நெருக்கடியிலிருந்து தான் திமுக இதை பேசுகிறது. ஆளுநர் இதை பேசல அப்படின்னா திமுக மற்ற மாநில உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கும். ஒன்றிய அரசுக்கு எதிரான மாநில உரிமைகள் அப்படின்றத வந்து இந்த ஆளுநர் இல்ல, இதற்கு முன்னாடி பன்வாரிலால் புரோஹித்தா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வித்யாசாகர் ராவா இருக்கட்டும், இவர்கள் காலத்திலேயே மாநிலங்களுடைய உரிமைகளுக்காக திமுக போராடி கொண்டுதான் இருந்தது. அப்போது திமுக எதிர்கட்சியாகவும் இருந்தது. ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த மாநில உரிமை சண்டையை தன் பக்கத்தில் திருப்பிக் கொள்கிறார். அப்போ இவர் மாநில உரிமை போராட்டம் சரியான திசையில் போக வேண்டியதை தன் பக்கத்தில் திருப்பி அதுல ஒரு டிஸ்டார்ஷன் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறார் ஆளுநர் RN Ravi. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, அதை திமுக விரும்புதா?
திமுக விரும்புதுன்றது இல்லை, இவர் உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா இவர் வேண்டாம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களும் கையெழுத்து போட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு நேரடியாக சென்று நாம் ஒரு மெமரண்டம் கொடுத்திருக்கிறோம். திரௌபதி முர்மு எந்த பதிலும் சொல்லலை. ரெண்டாவது, நாடாளுமன்றத்துல இந்த RN ரவியை வந்து கெட் பேக் RN Ravi அப்படின்னு சொல்லிட்டு TR Balu முழக்கத்தை முன்வைத்து திமுக உறுப்பினர்கள் அத்தனை பேரும் எழுந்து ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். நாடாளுமன்றத்திலும் நமக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இது வந்து லோக்சபால. ராஜ்யசபால எடுத்தோம் அப்படின்னா 3 தனிநபர் மசோதாக்களை நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் வில்சன் தாக்கல் செய்திருக்கிறார். ஒன்று, ஆளுநர் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து காலவரம்புக்கு உட்படுத்த வேண்டும் என்பது. இரண்டாவது, ஆளுநர்களுடைய பதவிக்காலம் அப்படின்றது குறித்து ஒரு தெளிவான வரையறை வேண்டும், அவர்களுக்கான தகுதிகளை உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை முன்வைத்து 3 தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கிறார் வில்சன் மட்டும். அப்போ குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலையும் போராடி இருக்கிறோம், நாடாளுமன்ற மக்களவை, நாடாளுமன்ற மாநிலங்களவை, நம்முடைய மாநிலத்திலேயே ஆளுநரை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை நடத்தி இருக்கிறது திமுக. இந்த எல்லா போராட்டங்களையும் நடத்தியதற்கு பிறகும் சட்ட போராட்டத்தையும் திமுக நடத்தி இருக்கிறது. இப்போ இந்த 20 நாளுக்குள்ள அடுத்த ஹியரிங் வரப்போகுது. ஆளுநர் RN Ravi வந்து பல்வேறு மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டிருக்கிறார்னு ஏற்கனவே நாம் ஒரு வழக்கு போட்டோம். அந்த வழக்கு பஞ்சாபினுடைய வழக்கோடு சேர்த்து விசாரிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தனியாக தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அந்த தீர்ப்புல வந்து ரொம்ப தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டது என்னன்னா, ஆளுநருக்கான அதிகாரம் என்பது மாநில அமைச்சரவையும் மாநில முதலமைச்சரும் சொல்லுவதை கேட்டு நடப்பதுதான் அப்படின்னு தெளிவாக அவர்கள் வரையறுத்து காட்டியிருக்கிறார்கள். அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒன்னே ஒன்னாகிய நீதித்துறையும் நம்ம நாடிட்டோம். அப்ப சட்டப்பூர்வமான எல்லா வழிமுறைகளிலும் அல்லது மக்கள் வழியில் இதை போராட்டமாக முன்வைக்க வேண்டிய அனைத்து வழிகளிலும் திமுக போராடி முடித்து விட்டது. இதற்கு மேல முடிவெடுக்கின்ற அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு சமீபத்துல கடைசியா நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பாத்தீங்கன்னா அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு மாநிலங்களவையில 50க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு ஒரு மசோதாவை குடியரசு துணைத் தலைவர் அதாவது ஜெகதீப் தங்கர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. ஏன் கொடுத்தாங்க? இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றத ப்ரொபோஸ் பண்றதுக்காக அதை கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்போ ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை நீக்கணும்னா கூட 50 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு போய் கொடுக்க முடியுது நாடாளுமன்றத்துல. ஆனா ஆளுநரை நீக்குவதற்கான அதிகாரம் என்பது மாநிலத்திற்கும் கிடையாது, நாடாளுமன்றத்திற்கும் கிடையாது. யாராலும் நீக்க முடியாத ஒரு எட்டர்னல் போஸ்டாக கவர்னர் பதவி என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இது எதனுடைய எச்சம் அப்படின்னா, இது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தினுடைய எச்சம். ஏன்னா அப்போ உச்சபட்ச அதிகாரம் ஆளுநரிடம் இருந்தது. இப்போதும் உச்சபட்ச அதிகாரம் தன்னிடம் இருப்பதாக அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானதாக இருக்கிறது அப்படின்றத திமுக தொடர்ந்து பல வழிகளில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்போ ஆளுநர் இருப்பது நல்லது அப்படின்னு திமுக நினைக்கல. ஆனால் இவர் பேசிக் கொண்டிருப்பது, இவர் செய்து கொண்டிருப்பது, இந்த அடாவடிகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருப்பதுல அயற்சி அடையாம, சரி நீ இருந்து பாரு, உனக்கு எதிராக நான் தொடர்ந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அஃபென்சிவா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறதுன்னு பாருங்க.
இல்ல, அவருடைய பதவிக்காலம் முடிந்த பிறகும் அவர் வந்து அந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் 5 வருஷம் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட அவர் வந்து மாற்றப்படவில்லை அப்படின்னா முதலமைச்சர் வந்து அவரை மாத்தாதீங்க அப்படின்னு சொல்றாரு, பாஜகவும் அவரை மாத்தல அப்படிங்கும் போது அப்ப பாஜக உதவி செய்யறாங்களா திமுகவுக்கு?
பாஜக உதவி செய்யல, மாறாக தமிழ்நாட்டு அரசியலுக்கு தீமை செய்யறாங்க. அவர் மறுபடியும் சொல்றேன், அவர் இருக்கலாம்னு சொல்றது ஒரு ரெட்டாரிக். அந்த ரெட்டாரிக்குள்ள போனோம் அப்படின்னா நம்ம பேசுறதுலயுமே வந்து அது ஒரு சொல்யூஷனை நோக்கி நகராது. இந்த ஆளுநர் இருப்பதை பிஜேபி ஏன் விரும்புகிறது அப்படின்னா, இந்த ஆளுநர் வந்ததற்கு பிறகு எந்த மசோதாவிலும் கையெழுத்து போடாம அவ்வளவையும் பேங்கர்ல போட்டு பூட்டி வைக்கக்கூடிய வேலையை தொடங்கி இருக்கிறார். சின்ன சின்ன மசோதாக்களுக்கு கூட நம்ம வந்து கோர்ட்டுக்கு கேஸுக்கு போக வேண்டியது இருக்கிறது. நீட் எதிர்ப்பு தீர்மானம் ரொம்ப சிம்பிள். ஒரு தடவை அனுப்பணும், நீங்க ரொம்ப நாள் பெண்டிங்ல வச்சிருந்தீங்க, கேஸ் போட்டதுக்கு அப்புறம் திருப்பி அனுப்புறீங்க. நாங்க திருப்பி அனுப்புனோம்னா கையெழுத்து போட்டு நீங்க இங்கே தான் அனுப்பணும். ஏன்னா ஒருவேளை இதுல சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க முதல்லயே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கணும். அல்லது ரெண்டாவது தடவை அசம்பிளிக்கு திரும்ப அனுப்பும் போது நீங்க நோட் என்ன வச்சிருந்திருக்கணும் அப்படின்னா, நான் இதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு ஏற்ப இதில் சில திருத்தங்களை செய்ய முடியுமான்ற கேள்வியோடு நீங்க அனுப்பியிருக்கணும். அப்படியும் அனுப்பல. மாறாக நீங்க வந்து இதை மறுபரிசீலனை செய்ய நீங்க அனுப்புறீங்க, நான் மறுபரிசீலனை செஞ்சு திருப்பி உனக்கு அனுப்புறேன். அப்ப என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்க அந்த மெக்கானிசம், அதாவது கவர்னர் டு குடியரசுத் தலைவர்ன்ற மெக்கானிசத்தை நீங்க விலக்கி வச்சுட்டீங்க. இந்த மெக்கானிசத்தை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒப்புதல் போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பதை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாது. இதை உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. ஆனா மறுபடியும் இவர் வேற ரூட் எடுத்து நான் குடியரசுத் தலைவருக்கே அனுப்புறேன்னு சொல்லிட்டு டு the point 1 வந்து நிக்கிறார், ஸ்கொயர் 1ல வந்து நிக்கிறார். அப்போ இது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நசுக்குவது. ரெண்டாவது, ஒரு பல்கலைக்கழக மசோதாவா இருக்கட்டும், துணைவேந்தர்கள் நியமனம் செய்வதா இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள். ஒன்றும் இல்லை, துணைவேந்தர் நியமனத்துல தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்கள்ல மாநில முதலமைச்சருக்கே அதிகாரம் வேண்டும்ன்ற குரல் இப்போது வர தொடங்கிவிட்டது. தமிழ்நாடு வேந்தராக முதலமைச்சரை எக்ஸ் அபிஷியோவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை ரெடி பண்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி இணைவேந்தர் என்கின்ற பொறுப்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் எக்ஸ் அபிஷியோவா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ துணைவேந்தர் நியமனத்திற்கு வேந்தர் தேவை என்றால் அந்த வேந்தராக முதலமைச்சர் இருக்கட்டும் அப்படின்னு நம்ம தீர்மானம் போடுறோம். இதை கவர்னருக்கு அனுப்பி இப்ப 2 வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் அவர் கையெழுத்து போடல. இந்த 2 வருஷ கேப்ல என்ன நடக்குதுன்னா, யூஜிசி ஒரு கைட்லைன்ஸை போட்டு இந்த துணைவேந்தர் நியமனத்தில் முழு அதிகாரமும் ஆளுநருக்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மாநிலங்கள் உருவாக்கிய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை எப்படி நியமிப்பது என்று, மானியங்களை எப்படி கொடுப்பது என்று உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி வந்து கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியை வந்து ஓவர் ரைட் பண்ணுது. இந்த மாதிரியான அதிகாரங்கள் எப்படி வந்து சேருகிறது? அப்போ ஆளுநர் 2 வருஷத்துக்கு முன்னாடி கையெழுத்து போட்டிருந்தா இந்த யூஜிசி கைட்லைன்ஸை நாம தூர எட்டி உதச்சிருக்கலாம். மாறாக ஆளுநர் 2 வருஷம் காலம் தாழ்த்தியதன் மூலமாக யூஜிசி கைட்லைன்ஸுக்கும் சேர்த்து நம்ம தீர்மானம் போட வேண்டிய ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறார். அப்போ இது என்ன செய்யுது? அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய பல்கலைக்கழகங்கள்ல முடிவெடுக்க முடியாத ஒரு தேக்க நிலையை கொண்டு வந்திருக்கிறது. ஒன்றும் இல்லை, இப்ப நாளைக்கே உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க ஒரு வாரம் இல்லை, புதுசா ஒரு ஆங்கர் போடுறோம் அப்படின்னா அவர் என்ன செய்வாரு? முக்கிய முடிவுகள், அதிகாரமிக்க முடிவுகளை அவர் எடுக்க மாட்டார். இருக்கிற லெவல்ல யார் யாரெல்லாம் பேட்டி எடுக்கலாமோ எடுத்து போடுவாரே தவிர சேனலுக்கு பேரை மாத்துற முடிவையோ அல்லது இந்த கேமரா மாத்தணுன்ற முடிவையோ அவர் எடுக்க முடியாது. அதே போலதான் வேந்தர் துணைவேந்தர் என்பவர் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள்ல பொறுப்பு துணைவேந்தர்கள் சில அதிகாரங்களைத்தான் செய்ய முடியும், சில அதிகாரங்களை கையில் எடுத்துக்கொள்ள முடியாது. அது தவறும் கூட. அப்ப முழு துணைவேந்தர் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை தத்தளிக்க விட்டிருப்பது யார்? யூஜிசியில வந்து நம்ம கிராண்ட்ஸுக்காக அப்ளை பண்ணணும்னா கூட துணைவேந்தர் முடிவோடு தான் நாம் முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கிறது. அந்த இடத்துல யூஜிசி வந்து துணைவேந்தர் இல்லாம நாம் அனுப்புற ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்ணுது அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பு? அந்த நிதி இழப்பீட்டுக்கு யார் பொறுப்பு ஏற்பார்? அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு மத்தியில தான் நாம ஆளுநரை கடுமையா எதிர்த்துட்டு இருக்கிறோமே தவிர ஆளுநரை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது இல்லை. இப்ப வேற ஆளுநர் வந்தாலும் இதே வேலையை தான் செய்ய போறாங்க அப்படின்ற பட்சத்துல அப்ப என்ன செய்ய போறோம்ன்றது தான் இன்னும் பெரிய கொஸ்டினா இருக்கு.
முதலமைச்சர் நேற்று பேசும்போது எடுபடிகளில் வந்து திமுகவுக்கு எதிராக கிளப்பி விடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அவதூறுகளை ஆயுதமா எடுக்கிறாங்க எதிரிகள் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மட்டும் பிஜேபி வாட்ஸ்அப் அதிகமாக வேலை செய்யும்லாம் சொல்றாரு. அந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப உண்மையான கூற்று தான் முதலமைச்சர் சொல்லி இருப்பது. என்ன, அவர் நேம் பண்ணல, அவ்வளவுதான். ஏன் நேம் பண்ணல அப்படின்னா அதுல பல பேரை பொருத்திக்க முடியும். ஒருத்தரை நேம் பண்ணா அதுக்குள்ள ஒருத்தரை மட்டும்தான் பேச முடியுமே தவிர இதுல மூலமா பல பேரை பேசுவதற்கு பிஜேபி வந்து அவதூறுகளை கிளப்பி விட்டு கொண்டிருக்கிறது.
இல்ல பிஜேபின்னு தான் அவர் சொல்றாரு.
யார் அந்த அவதூறுகளை களத்துல வந்து பேசுறவங்களா இருக்கிறார்னா சீமானாக இருக்கிறார் அல்லது விஜயாக இருக்கிறார். இப்படி பிஜேபிக்கு கூஜா தூக்குகின்ற வேலையை இந்த பக்கம் பனையூரிலிருந்து கிளம்பி வருகின்ற இரண்டு பண்ணையார்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத வந்து முதலமைச்சர் அவங்களதான் டைரக்டா சொல்றாரான்னு தெரியல, ஆனா இவங்களதான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல பனையூர் தாண்டி அவர் paranthur போயிட்டு போறாரு நாளைக்கு
பரந்தூருக்கு போய், சரி பரந்தூருக்கு ஏன் போறீங்க? அந்த மக்கள் விமான நிலையம் வேணாம்னு போராட்டம் நடத்துறாங்க. பரந்தூர்ல நீங்க போறது நல்லபடியா போங்க வாங்க எல்லாம் சரி, ஆனா ஏன் போனீங்கன்றதை அங்க பிரஸ்கிட்ட சொல்லணும்.
மக்களை சந்திக்க தான்.
மக்களை சந்திக்கிறீங்களா, சந்திச்சுட்டு மக்கள் கருத்து என்னன்றதை வெளியே கொண்டு வர வேண்டியது யாரு? நீங்க ஏன் மக்களை சந்திக்க போறீங்க? மக்களுடைய கருத்தை வெளியில் கொண்டு வருவதற்காக. அப்ப நீங்க என்ன செய்யணும்? மக்கள்கிட்ட கருத்தை வாங்கிட்டு ஒண்ணு மீடியாவை சந்திச்சு மக்கள் இந்த கருத்துக்களை சொல்றாங்க, அரசு முடிவெடுக்கணுன்ற அழுத்தத்தை
இல்ல மீடியாவை சந்திக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
மாட்டாரு. சந்திச்சாருன்னா அவரை கட்சி அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யாது, அத்தோட இழுத்து மூடிட வேண்டியதுதான்.
இல்ல அந்த மக்கள் கூட நான் நிக்கிறேன் அப்படின்ற அடையாளம் தானே அது.
ஒருவேளை பிரஸ்ஸை சந்தித்தாலும் கூட இவர் என்ன சொல்ல போறாரு? சரி, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. பிரஸ் மீட்ல நாளைக்கு யாராவது அவர் உண்மையிலே பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா நம்முடைய நண்பர்கள் யாராவது அங்கே இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான கோரிக்கை, இந்த கேள்வியை முன்வைங்க. அவங்க கொள்கை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சில தீர்மானங்களை எல்லாம் போட்டாங்க. அந்த தீர்மானங்கள்ல பார்க்கும் பொழுது paranthur விமான நிலையத்தை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வரவேற்கிறேன், வாழ்த்துக்கள். ஆனா ஸ்ரீஹரிகோட்டால ஒரு விமான ஏவுதளம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி குலசேகரப்பட்டணத்துல விமான ஏவுதளம் அமைப்பதற்கு பிரதமர் மோடி வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனார். அதை வரவேற்றிருக்கீங்க. எப்படி இந்த விமான நிலையமாவது மக்கள் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது, மக்கள் தான் அதுல பயனடைய போறோம், அல்லது வந்து நகரம் விரிவடைய போகிறது, ஏதோ ஒரு சூழ்நிலையில அது அந்த சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு வெவ்வேறு தரப்பினருடைய வளர்ச்சிக்கு உதவ போகிறது. ஆனா அந்த விவசாயிகளுடைய கோரிக்கையை புறந்தள்ளி விட்டு இந்த வளர்ச்சியை நாம பேச முடியாதுன்றதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை.
இங்கே விமான நிலையத்துக்கு பதிலாக இங்க என்ன வருது? குலசேகரப்பட்டினத்துல விமான ராக்கெட் ஏவுதளம் வரப்போகிறது. இந்த ராக்கெட் ஏவுதளம் ஆமா, என்ற ஆதாரம் ஈடிவி பாரத்ல இருந்து இந்துஸ்தான் டைம்ஸ்ல இருந்து வந்த நியூஸ் நான் எடுத்து காட்டவா?
இல்ல அங்கேயும் மக்கள் போராடுறாங்களா?
அங்க ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறாங்கல்ல, அமைக்கிறதுக்கு இடம் வேணும்ல, இடம் யார்கிட்ட இருக்கு?
மாநில அரசு கிட்ட, விவசாயிகள் கிட்ட.
விவசாயிகள்கிட்ட தானே இருக்கு. அரசுகிட்ட இருக்கு அப்படின்னா மக்கள்கிட்ட தானே இருக்கு. மக்கள்கிட்ட இருந்து மாநில அரசு கொள்முதல் பண்ணி ஒன்றிய அரசு கொடுக்க போகுது. அங்க பல பேர் எங்களுக்கு உரிய விலை கிடைக்கலன்னு போராட்டத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அதை அமைப்பதனால பல்வேறு மீனவ கிராமங்கள் பாதிக்கப்படுன்ற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அதன் மூலமா ஏற்படுகின்ற சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு சிக்கல்கள் அங்கேயும் இருக்கு. அங்க சூழலியல் பாதிக்கலையா? அங்க மட்டும் ஏன் உங்க நிலைப்பாடு வேறையா மாறுது?
ஒருவேளை அங்கேயும் கூட அவர் போகலாம்.
இங்க எப்ப போவார்? அவர் தான் வரவேற்று தீர்மானம் போட்டிருக்கிறாரு. அதை அமைத்ததற்கு ஒன்றிய அரசுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் போட்டிருக்கிறாரு. பிறகு எப்படி போவாரு? அப்ப சூழலியல் குறித்தான பார்வை என்பதிலும் கூட உங்களுக்கு போதிய அறிவு இல்லை அப்படின்றது வெளிப்படையான உண்மை. அவங்களுடைய தீர்மானங்கள் எடுத்து காட்ட சொல்லுங்க. அந்த தீர்மானத்துல வந்து ஸ்ரீஹரிகோட்டா போல இங்கேயும் வந்து ராக்கெட் ஏவுதளத்தை குலசேகரப்பட்டினத்துல அமைத்ததை வந்து வரவேற்று அவர்கள் தீர்மானம் போட்டிருக்கிறார்களா இல்லையா? அப்ப அங்க பாதிக்காத சூழல் இங்க மட்டும் பாதிக்குதா? அல்லது இங்க உங்களுக்கு பாதிப்பா தெரியுது, அங்க பாதிப்பா தெரியலன்னா என்ன அர்த்தம்? இங்க மாநில அரசு இன்வால்வ்டான ப்ராஜெக்ட், அது வெறுமன ஒன்றிய அரசினுடைய ப்ராஜெக்ட்ன்றதுனால அதுக்கு பாராட்டு, இதுக்கு விமர்சனமா?
மீண்டும் விஜயோட அரசியல் சந்தேகிக்கிறீங்க.
மீண்டும் இல்லை, எப்போதுமே அவர் வந்த முதல் நாளிலிருந்து அவருடைய அரசியல் என்பது சந்தேகத்துக்குரியதாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ஆளுநர் RN Ravi குறித்து அவ்வளவு விமர்சனங்களை வந்து தன்னுடைய மேடையில சொல்றாரு. ஆளுநர் என்னும் பதவியே இருக்கக்கூடாதுன்னு தீர்மானங்கள் போடுறாங்க. போட்டுட்டு ஆளுநர்கிட்டே போய் கொடுக்குறீங்க. சரி, வழக்கமா எல்லா அரசியல் கட்சியும் ஆளுநர்கிட்ட போவாங்க. ஆளுநர்கிட்ட போறது எதனால அப்படின்னா அது ஒரு அடையாள போராட்டம். ஆளுநரிடம் கொடுத்து விட்டு பத்திரிகையாளர்களை சந்திச்சு நாங்க இதை கொடுத்துருக்குறோம் அப்படின்றதுக்காக ஆளுநர்கிட்ட கொடுக்கப்படுறதானே தவிர ஆளுநர் முடிவெடுக்கின்ற அதிகாரத்தில் இருக்கிறார் என்பதற்காக அல்ல. அதே போல எல்லா வகையான போராட்டங்களோடும் சேர்த்து ஒரு போராட்டமாக ஆளுநர்கிட்ட மனு கொடுக்கறதும் போராட்டம் நடக்குமே தவிர ஆளுநர்கிட்ட மனு கொடுக்கறது மட்டுமே ஒரு போராட்ட வழிமுறையாக உருவாக்கி இருப்பது நடிகர் திரு vijay அவர்கள் மட்டும்தான். ஆளுநருக்கு எதிராக பல கட்சிகளும் தமிழ்நாட்டில் வந்து குரலை தெரிவித்திருக்கிறார்கள். vijay ஏதாவது ஒரு இடத்துல ஆளுநர் பெரியார் குறித்து அவதூறா பேசியிருக்கிறார், கார்ல் மார்க்ஸ் குறித்து அவதூறாக பேசியிருக்கிறார், திருவள்ளுவர் குறித்து அவதூறாக பேசியிருக்கிறார், வள்ளலார் குறித்து பொய் சொல்லி இருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுடைய உரிமை குரலுக்கு எதிரான குரலை அவர் பேசியிருக்கிறார். ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவா நீங்க போனீங்கல்ல ஸ்லோனில் வீட்டுக்கு, அந்த ஸ்லோனில படுகொலை செய்த ஆதரித்து ஸ்டெர்லைட் மாதிரியான கம்பெனிகளை இழுத்து மூடியது சமூக விரோதிகளின் சதின்னு பேசினாரே ஆளுநர் RN Ravi, அதை நீங்க கண்டிச்சிருக்கணும்ல. அதை நீங்க ஏன் கண்டிக்கல? அதை மறுத்துட்டு ஏன் இந்த நாடகம் அப்படின்றதுதான். அப்போ அவதூறு பிரச்சாரம் அப்படின்றது திமுக ஆளுநரை எதிர்க்கலன்ற அவதூறுகளின் மூலமாக தாங்கள் ஆளுநருக்கு நெருக்கமானவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். விஜயோ சீமானோ ஆளுநருக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்றதுதான் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.